இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆடி பௌர்ணமி முழு கிரிவல நேரம், திருவண்ணாமலை கிரிவலம் நேரம் சிறப்பு தகவல்கள். பௌர்ணமி தொடங்கும் நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு பதிமூன்று பி எம் பௌர்ணமி தொடங்குகிறது. பௌர்ணமி முடியும் நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஒன்பது சனிக்கிழமை மாலை ஐந்து மணி மூன்று நிமிடம் நேரத்தில் அல்லது அந்தராத்திரி மத்திய இரவு. ஆன்மீக ரீதியாக மிகுந்த சக்தி தரும் நேரம். அரபிந்த சிறந்த கிரிவல நேரம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் எட்டு முதல் ஒன்பது. நாள் நேரம் பரிந்துரை வெள்ளிக்கிழமை ஆக எட்டு மாலை ஏழு மணி முதல் கிரிவல ஆரம்பிக்கலாம். சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது இரவு பன்னிரண்டு மணி முதல் நான்கு மணி வரை உச்ச ஆன்மீக சக்தி நேரம். சனிக்கிழமை ஆகஸ்ட் ஒன்பது காலை ஐந்து மணி முதல் மத்திய இரவில் கிரிவலம் செய்யும்போது சிவபெருமானின் அருள் நேரடியாக உங்களை தழுவும் என நம்பப்படுகிறது. தாழ்ந்து ஆடி மாதத்தின் ஆன்மீக சிறப்பு விளக்கம் பக்தி சொற்பொழிவு வடிவில். ஆடி சக்தியின் மாதம், அருள் பொங்கும் காலம். ஆடி மாதம் என்பது சக்தியின் பரிசுத்தமான காலம். இந்த மாதம் முழுக்க அம்மனாரின் பராசக்தி வெள்ளம் போல பரவி வரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெண்கள் பூஜை செய்கிறார்கள். ஒவ்வொரு பௌர்ணமியும் கிரிவலம் செய்யப்படுகிறதே, அது சாமானியமல்ல. சிவத்தின் பூரண சக்தியை தாங்கும் நேரம். டரடி ஆடி பௌர்ணமி கிரிவலத்தின் ஆன்மீக பலன்கள். ஒன்று, பவப்பிணி விடுதி, பழைய கர்மவினைகளிலிருந்து விடுதலை. இரண்டு, குடும்ப சக்தி நன்மை, வீட்டில் அமைதி, பெண்களுக்கு ஆரோக்கியம். மூன்று, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம். நான்கு, அம்மன் அருளால் கவலைகள் அகலும். ஐந்து, சித்த புருஷர்களின் ஆறு திருவடிகளில் கிரிவலம் அதிர்ஷ்டமயமான பரிகாரம். ஐந்து ஆடி மாதத்தின் மகிமைகள். தினம் சிறப்பு ஆடி வெள்ளி பராசக்தி பூஜைக்கு உகந்த நாள். ஆடி அமாவாசை தர்ப்பணம், முன்னோர் வழிபாடு. ஆடி பூரணிமா கிரிவலம், தீர்த்த ஸ்நானம், அம்மன் பூஜை. ஆடி கிருத்திகை முருகனை வழிபட சிறந்த நாள். ஆடி பௌர்ணமி என்பது சுய பரிசுத்தத்தை அடைவதற்கான ஒரு வாய்ப்பு. திருவண்ணாமலை கிரிவலம் என்பது அருணாசலேஸ்வரரின் அக்னிரூப அருள் அடைய ஒரு சர்வ சுத்தியாகும். அந்த நாளில் ஒரு வாக்கு, ஒரு ஜபம், ஒரு அன்பு அனைத்தும் பழி மன்னிப்புக்கும் புண்ணியம் தேடும் சாத்தியங்களுக்கும் வாயிலாகும். ஏழு திருவண்ணாமலை கிரிவல வழிகாட்டி பக்தர்களுக்கான அறிவுரை. ஒன்று, எளிமையாக வணங்கும் மனதுடன் வாருங்கள். இரண்டாம் பாதையில் பஞ்சபூத நிலையங்களை சிந்தித்து கிரிவலம் செய்யுங்கள். அக்னிலிங்கம் திருவண்ணாமலை, ஆபாகலிங்கம் யானைக்காடு, வாயுலிங்கம் பாவனாச்சேத்திரம், பூமிலிங்கம் சதுரகிரி, ஆகாயலிங்கம் சிதம்பரம்.
ஒவ்வொரு சிறிய கற்பாறைக்கும் நமஸ்காரம் செய்க. நான்காவது பாத பயணம். அதுவே பரிகாரம், அதுவே பக்தி, அதுவே பரமசுத்தி. ஆடி மாதம் என்பது சக்தியின் பெருவிழா. பௌர்ணமி அன்று திருவண்ணாமலை கிரிவலத்தை மேற்கொள்ளும் ஒவ்வொருவரும் சிவனின் அக்னி ரோபத்தால் தம் உள்ளத்தை பரிசுத்தமாக்கிக் கொள்கிறார்கள். பாவம் நீங்கும், அருள் பொங்கும். இதைவிட பெரிய திருவிழா ஏது? அருணாச்சலேஸ்வரருக்கும் அபிதகுசம்பிகைக்கும் எனது கோடி கோடி நமஸ்காரம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆடி பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலத்திற்கு சென்று உங்களுக்கும் குடும்பத்திற்கும் சிவபெருமானின் பூரண அருள் கிடைக்கப் பெறட்டும். ஆன்மீக தகவலுக்கு Tiruvannamalai spirituality சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.